அல்லாஹத்திலே அதிகமாக இஸ் செய்யுங்கள் செய்யுங்கள் உங்களுடைய வாழ்க்கையில் எல்லா துறைகளிலும் உங்களுடைய வாழ்க்கையில் பறக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒன்று உங்களுடைய வாழ்க்கையுடைய அபிவிருத்திகளை ஏற்படுத்தக்கூடிய ஒன்று அல்லாஹுடைய தூதர் சொல் அல்லாஹு அழகியம் சொன்னார்கள் ஒவ்வொரு நாளும் நான் நூறு முறை அல்லாஹத்திலே பாவம் மன்னிப்பை தேடுகிறேன் அல்லாஹ் அல்லாஹுவார் அல்லாஹ் அந்த பாக்கியத்தை தருவானாக அடுத்தது அல்லாஹுவை அதிகமாக விக்கிர செய்யுங்கள் என்னுடைய வாழ்க்கையை விட்டு தூரமான ஒரு காரியம் என்னுடைய வாழ்க்கையின் அமல்களை விட்டு தூரமான ஒரு காரியம் ஏன் இவன் வாழ்க்கையில் நேரமே கிடையாது அல்லாஹவி செய்வதற்கெல்லாம் வாழ்க்கையில் நேரம் இருந்தால் தானே நான் அவ்வளவு பிஸியாக இருக்கிறேன் அல்லாஹவி திக்கில் செய்வதற்கெல்லாம் நேரம் கிடையாது சொன்னார்கள் உங்களுக்கு நன்மைகளை அறிவித்து தரட்டுமா அது எப்படி உங்களுடைய அரசனிடத்திலே உங்களை பொருந்த வைக்கும் உங்களுடைய ரப்பிடத்திலே அந்தஸ்துகளை உயர்த்தும் தங்கம் வெள்ளிகளை அல்லாஹுடைய பாதைகள் கொடுப்பதை விடவும் எதிரிகள் உங்களை வெட்டுவதை விடவும் நீங்கள் எதிரிகள் எதிரிகளை வெட்டுவதை விடவும் ஜிஹாதை விடவும் சிறந்த ஒரு அமலை அறிவித்து தரட்டுமா உமாதா கயார சூழல்ல உமாதா கயார சூழல்ல இவ இவைகளை விடவெல்லாம் பெரிய அமலா அது என்ன அல்லாஹுடைய தூதரு விக்ருல்லா வாஹக்கு விக்ருல்லா உடைய திக்கு அல்லாஹுவை அதிகமாக நினைவு கூறுங்கள் இறுதியாக எம்முடைய சமூகம் மறந்த ஒன்று எம்முடைய சமூகம் அலட்சியத்தில் இருக்கக்கூடிய ஒன்று ரமதான் மாதத்தில் அதிகமாக பேணப்பட்டு அல்லாஹிடத்திலே எம்மை நெருக்கத்திலே உட்படுத்தக்கூடிய ஒன்று பெற்றோர்களுக்கு பணிவிடை செய்தது பெருள்வாலிதை உங்களுடைய தாய் தந்தையும் சொர்க்கத்துடைய வாசல்கள் அவர்களை நீங்கள் அடைத்து விட்டால் சொர்க்குடைய முடியாது அவர்களை நீங்கள் அடைத்து விட்டால் அல்லாஹ் இடத்திலே உங்களுடைய பாவங்கள் மன்னிக்கப்படா அவர்களை அடைத்து விட்டால் அல்லாஹ் நரகத்தை தவிர உங்களுக்கு எதையும் கூலியாக கொடுக்க மாட்டார் அல்லாஹ் இடத்திலே நெருங்குவதற்கு எனக்கு ஒரு அமல் இல்லை பெற்றோர்களுக்கு பணிவடை செய்வதை தவிர சொன்னார்கள் கண்ணியத்துக்குரியவர்களே தாய் தந்தையர்களுக்கு பணிவிடை செய்தல் அல்லாஹுடைய தொகைக்கு பிறகு அல்லாஹ் விரும்பக்கூடிய மிக முக்கியமான காரியம் அல்லாஹுவை வணங்குங்கள் இணை வைப்பில் இருந்து விலகி பெற்றோர்களுக்கு பணிவிடை செய்யுங்கள் குரானுடைய எத்துணை வசனம் பேசுகிறது தெரியுமா எம்மில எத்துணை பேர் பெற்றோர்களுடைய உள்ளங்களை நோமினை செய்தவர்கள் பெற்றோர்களை காயப்படுத்தியவர்கள் வயதை அடைந்ததற்கு பிறகும் அவர்களுக்கு சரியான முறையில் கவனிப்பை செலுத்தாதவர்கள் எத்துணை பேர் எத்துணை பேர் மாதத்தில் நோன்பு வைத்தாலும் அதற்கு எந்த கூலியும் இல்லை இவர்கள் அமதானுடைய மாதத்தில் தொழுதாலும் அந்த தொழுகையில் எந்த கூலியும் இல்லை இவர்கள் அல்லாஹுவை எவ்வளவு நெருங்கினாலும் இந்த செயல் இவர்களுடைய வாழ்வில் இருக்கும் வரை அல்லாஹுவை இவர்கள் ஒரு கடுகளவு கூட நெருங்க முடியாது பெருள்வாளிதை அவ்வளவு கண்ணியமான ஒரு அமல் உதாசனப்படுத்தப்படுகிறது நிராகரிக்கப்படுகிறது மறுக்கப்படுகிறது இன்று பல பிள்ளைகள் வாழ்கிறார்கள் வயதை அடைந்ததற்கு பிறகு அவர்களை கவனிப்பதெல்லாம் வாழ்க்கையுடைய நேரங்களை அதற்கு கொடுப்பதெல்லாம் வாழ்க்கையில் மிகப்பெரிய பாரம் சிறு வயதிலிருந்து அவன் வயதை அடையும் வரை தன் வாழ்க்கை அனைத்தையும் ஒப்படைத்த பெற்றோருக்காக இவன் வயதை அடைந்ததற்கு பிறகு ஒரு ஐந்து

பாலாக்குவார்கள் மனோ இச்சைகளை பின்பற்றுவார்கள் இவர்கள் அய்யா என்ற நரக ஓடையை சந்திப்பார்கள் தொழுகையை பாலாக்குதல் என்றால் தொழுகையை விடுவதா இப்னு அப்பாஸ் রাদিয়াল্লাহு அன்ஹுமா அவர்கள் சொன்னார்கள் தொழுகையை பாலாக்குதல் என்றால் அஹ்ரு ஸலாۃன் அன் வக்திஹா தொழுகையை அதனுடைய நேரத்தில் தொழாமல் இருத்தல் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் இவர்களை அய்யா என்ற நரக ஓடையில் சந்திக்க வைப்பான் தொழுகையை விடுபவர்களே அல்ல தொழுகையை அதனுடைய நேரத்தில் தொழாதவர்கள் ஐயா என்ற நரக ஓடையில் இருப்பார்கள் அல்லாஹ் ரபுல் அலமின் நரகவாதிகளை பார்த்து சொர்க்கவாதிகள் கேட்பார்கள் மாசல கும்பி சக்கர் இது சக்கரன் நரகத்திலும் உங்களை கொண்டு வந்து சேர்த்தது எது காலு லன்ன கும்மினம் முசல்லின் முதல் பதில் நாங்கள் தொழுபவர்களாக இந்த பூமியில் இல்லை அல்லாஹுடைய தூதர்சன் அல்லாஹ் செல்லம் சொன்னார்கள் மறுமையில் அல்லாஹ் ரபுல் விசாரிக்க கூடிய முதல் விசாரணை தொழுகையை குறித்து தான் அது சரியானால் மற்ற அமல்கள் சரியாகும் அது சரியில்லை என்றால் மற்ற அமல்கள் சரியாகாது முதலால் தங்களுடைய தனக்கு கீழ் இருக்கக்கூடிய ஆளுநர்களுக்கு கடிதம் எழுதினார்கள் என்னிடத்திலே நான் விரும்பக்கூடிய உங்களிடத்திலே நான் விரும்பக்கூடிய மிக முக்கியமான காரியம் தொழுகை யார் இந்த தொழுகையை பாதுகாத்தானோ அவன் இஸ்லாமிய வார்க்கத்துடைய எல்லா சட்டங்களையும் பாதுகாப்பான் தொழுகையை யார் பால் பாலடித்தாலோ அவன் இஸ்லாமிய மார்க்கத்துடைய எல்லா சட்டங்களையும் பாலடைப்பார் வீணடிப்பான் தொழுகையை விடுபவன் தொழுகையை மறதியில் அல்லது உறக்கத்தில் அசதியில் விடுபவன் பெரும் பாவை அல்லாஹ் ரப்புல்லாலமின் இந்த இரண்டு தரன் தரத்தை விட்டும் எம்மை பாதுகாப்பாளாக அல்லாஹ் ரப்புல்லாலமின் தொழுகை அதனுடைய நேரத்தில் ஜமாஹத்தோடு தொழக்கூடிய மக்களாக அல்லாஹ் எம்மை ஆக்குவாராக நாம் தொழுகையை தவறவிட்ட நேரங்களையும் தொழுகையில் காட்டிய அலட்சியத்தையும் அலட்சியத்தையும் அல்லாஹ் ரப்புல்லாலமின் இடத்திலிருந்து நீக்குவாராக தொழுகை இன்ஷா அல்லா நாளை ஜமாஅத்தில் இருந்து ஜமாஹத்தோடு ரமதான் முடியும் வரை அந்த ரமதானிலிருந்து ஆரம்பித்து என்னுடைய வாழ்வின் இறுதி நிமிடம் வரை என்னுடைய வாழ்க்கையின் இறுதி நிமிடம் வரை தொழுகையை ஜமாத்தோடு எந்த எந்த நேரம் எவ்வளவு பெரிய காரியம் எனக்கு முன்னால் இருந்தாலும் அதை நான் நிறைவேற்றுவேன் அல்லாஹ் அக்பர் மிகப்பெரியவன் அல்லாஹான் அழைப்பிற்கு பிறகு இந்த உலகத்துடைய தொழில் எனக்கு மிகப்பெரியது அல்ல இந்த உலகத்துடைய உறவுகள் எனக்கு மிகப்பெரியதல்ல இந்த உலகத்துடைய அலுவல்கள் எனக்கு மிகப்பெரியதல்ல இந்த உலகத்துடைய ஊதியம் எனக்கு மிகப்பெரியதல்ல இந்த உலகத்துடைய மனிதர்களுடைய மீட்டிங்குகள் எனக்கு மிகப்பெரியதல்ல அல்லாஹு அக்பர் அல்லாஹ் தான் மிகப்பெரியவன் தொழுகையை பாதுகாருங்கள் மூன்றாவது குர்ஆன் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் ஜமக்கு நேர்வழி காட்டுவதற்காக அல்லாஹ் இறக்கிய புத்தகம் குர்ஆன் நன்மைகளை சம்பாதிப்பதற்காக இரவிலே வாக்கியா அல்லது சூரத்துல் யாசின் அல்லது சூரத்துல் பக்ரா சூரத்துல் முல்க் இதெல்லாம் நன்மைகளை சம்பாதிப்பதற்காக மட்டும் அல்லாஹ் இறக்கிய சூராக்களா சூரத்துல் ஃபாத்திஹா அல்லாஹ் நன்மை இறக்குவதற்கு மட்டும் இறக்கிய சூராக்களா லா இலாஹ இல்லல்லாஹ் தங்களுடைய மனதை காட்டுங்கள் என்னுடைய வாழ்க்கையில் குர்ஆன் மாற்றத்தை ஏற்படுத்தி இருக்கிறது இந்த அமல்கள் இந்த செயல்கள் இந்த குடும்ப வாழ்க்கையில் இந்த உறவுகளில் இந்த வழிமுறையில் என் வாழ்க்கையில் குர்ஆன் இருக்கிறது இந்த வசனம் என் வாழ்க்கையில் பிரதிபலிக்கிறது இந்த ஆயா என் வாழ்க்கையின் நோக்கமாக இருக்கிறது இந்த குர்ஆனுடைய வசனத்தை நான் விரும்புகிறேன் இந்த குரானுடைய வசனம் மக்களிடத்தில் எடுத்து வைக்கப்படுவதை நான் நாடுகிறேன் இந்த குர்ஆனுடைய வசனத்துடைய விளக்கத்தை தேடி நான் பயணிக்கிறேன் இங்கே அந்த சமூகம் எங்கே அந்த கூட்டம் குரானோடு தன்னுடைய வாழ்க்கையை தொடர்பு படுத்தியவர்கள் அவர்கள் அல்லாஹ் கேட்கிறாள் இன்னும் நேரம் வரவில்லையா அல்லாஹுடைய வசனங்கள் உங்களுடைய உள்ளங்கள் அஞ்சு நடுங்குவதற்கு சொல்கிறான் மூமின்கள் அல்லாஹுடைய பெயர் கூறப்பட்டால் அஞ்சு நடுங்குவார்கள் அக் வசனங்கள் ஓதி காமிக்கப்பட்டால் ஈமான் அவருடைய உள்ளத்தில் அதிகரிக்கும் குர்ஆனை கையில் எடுங்கள் மூமிங்களை எப்போது என்னுடைய வாழ்க்கை குர்ஆனை விட்டு தூரமாகிறதோ அப்போது அல்லாஹுவை விட்டு தூரமாகிறோம் குர்ஆனை எல்லா பிரித்துப் பார்க்கக்கூடிய படைப்பா குர்ஆன் குர்ஆன் அல்லாஹுடைய கலாம் அல்லாஹுடைய சிபத்துகளில் ஒன்று குர்ஆன் அந்த குர்ஆனை விட்டு தூரமாவவன் அல்லாஹை விட்டு தூரமாவான் ரமதான் மாதம் அல்லாத மாதங்களிலும் குர்ஆனோடு தொடர்பில் இருப்பவர்கள் தான் உள்ளத்தோடு உண்மையோடு உண்மை நிலையோடு ரமதானுடைய மாதத்திலும் குர்ஆனோடு தொடர்பில் இருப்பார்கள் இல்லையென்றால் இவர்கள் ரமதானில் வேஷம் போடுகிறார்கள் ரமதானில் இவர்களுடைய முகம் இவர்களுடைய தோற்றம் மாறுகிறது எம்எல்ஏ பலர் இருக்கிறார்கள் இவர்கள் அல்லாஹுவை வணங்குபவர்கள் இவர்கள் அல்லாஹ் வணங்குபவர்கள் இன்னும் சிலர் இருக்கிறார்கள் ரமதானை வணங்குபவர்கள் ஐபாதுர் ரமபான் ஐபாதுர் ரஹ்மான் ரஹ்மானை வணங்குபவர்கள் அவர்களுடைய வாழ்க்கை எல்லா மாதங்களிலும் ஒரே மாதிரியாக இருக்கும் ரமதான் வந்தால் அதிகரிக்கும் நன்மைகள் அதிகரிக்கும் ரமதான் ரமதானை வணங்குபவர்கள் மாதம் தான் அவர்களுடைய வாழ்க்கையில் நன்மைகள் தொடங்கும் வித்தியாசம் ரஹ்மான் முழு வாழ்க்கையும் தொழுகைதான் முழு வாழ்க்கையும் முழு வாழ்க்கையும் ஹஜ்ஜுடைய கிரியைகள் தான் முழு வாழ்க்கையில் அல்லாஹ் அவனுக்கு கடவையாக்கியதை கடமையாக்கிய நேரத்தில் சரியான முறையில் எந்த காரணம் இருந்தாலும் இல்லை என்றாலும் நிறைவேற்றுவான் ரமதானை வணங்குபவன் ரமதானுடைய மாதம் வந்தால் தொடுவான் ரமதானை வணங்குபவர்களை ரமதானுடைய மாதத்தில் மட்டும்தான் பள்ளிகள் பார்க்க முடியும் ரமதானை வணங்குபவர்கள் ரமதானுடைய மாதத்தில் குருஹானை அதிகமாக ஓதுபவர்களாக பார்க்க முடியும் ரமதானை வழங்குபவர்களுடைய வாழ்க்கையில் தான் இரவு வணக்க வழிபாடுகள் இருக்கும் இவர்கள் ரமதானுக்காக செய்கிறார்கள் அல்லாவிற்காக அல்ல ரமதானிலே இருக்கக்கூடிய கிரியைகளுக்காக செய்கிறார்கள் தன்னை படைத்த இறைவனை நேசத்தோடும் பாசத்தோடும் அணுக வேண்டும் என்ற காரணத்திற்காக அல்ல குரான் அவனுடைய வாழ்வை மாற்றுவதற்காக அல்லாஹ் இறக்கிய புத்தகம் இந்த குரானோடு தொடர்பை ஏற்படுத்துங்கள் அப்போதுதான் இந்த ரமதான் என்னுடைய உள்ளத்தில் நெருக்கமாகும் குர்ஆனை ரமதானிடம் பிரித்துப் பார்க்க முடியாது ரமதானும் குர்ஆனும் ஒரு சேர்ந்த ஒரு ஒரே கயிற்றிலே இருக்கக்கூடிய இரண்டு மூ துளை இரண்டு மூளைகள் குர்ஆன் ரமதானுடைய மாதத்தில் இறக்கப்பட்டது இறக்கப்பட்ட மாதத்தில் தான் இருக்கிறது அவ்வளவுதான் கண்ணியத்துக்குரியவர்களை குர்ஆனின் கையில் எடுங்கள் இது போன்ற நல்ல அமல்களை கொண்டு ரமதானை நாம் தான் இந்த ரமதான் எம்மை கண்ணியமான முறையில் அதற்கு உரித்தான தகுதியோடு எம்மை சந்திக்கும்